திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருமையான margazhi madham மலர்ந்து விட்டது. அதுல நாம இன்னைக்கு ஏழாவது பாடலை பார்க்க போறோம். மாணிக்கவாசகர் சொல்லுவார், அன்னே இவையும் சிலவோ பல அமர உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான், சின்னங்கள் கேட்பச் சிவனென்றே வாய் திறப்பாய், தென்னா வென்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய், என் நானை என் அரையன் இன்னமுது என்றெல்லோமும் சொன்னோங் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ, வன்னெஞ்சப் பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். என்னடி பொண்ணே, உனக்கு என்ன தூக்கம் என்ன ஒரு பரிசா? இப்படியா தூங்குவ? சிவன் அப்படிங்கிற வார்த்தைய சொன்னாலே நீ அப்படியே தணல்ல போட்டு அப்படியே மெழுகா உருகுவாயே, என்னாச்சு? என்னானை என்னரையன் இன்னமுது என்று எல்லோமும் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் துயிலுதியோ, வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால். அப்படின்னா பெண்களுக்கு ஒரு கடினமான மனசு இருக்கக்கூடாதாம். ஏன்னு கேட்டா இளகின மனசு இருந்தாதான் அவள் தாய், அவள் ஒரு அம்மா. அதனால வன் நெஞ்ச பேதையர் போல் வாழாக்கு அப்படியே சும்மா இருக்க, நீ என்ன வேணா பண்ணிக்கோங்கடி, என்ன வேணா பாடுங்கோ அப்படின்னு சொல்லாத. ஏன் தெரியுமா? சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய். யாராவது உத்ராட்சம் போட்டுண்டு திருநீர் அணிஞ்சு போனா சிவசிவா நம சிவாய் அவளை பார்த்து கும்பிடுவேன். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய். நாங்க தென்னாடுடைய சிவனேன்னு சொல்றதுக்குள்ள அப்படியே நீ உருகிடுவ. அப்படிப்பட்ட மனசு இருக்கிறவ என்னாச்சு உனக்கு? இதுல என்ன நமக்கு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, சிவன் என்கிற அந்த ஒரு வார்த்தை உள்ளத்தில் மங்களத்தை தரக்கூடியது. சிவம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே மங்களம் தான். ஆனா உனக்கு அது தெரியும். எப்படி நீ பேர்பட்ட ஒரு இறைவனை, சிவனுடைய சின்னங்களை அணிந்தவர்கள் யாரை பார்த்தாலும் நீ விழுந்து விழுந்து கும்பிடுவியே. நாங்க தென்னாடுடைய அல்லது சிவனே அல்லது தென்னவனே தென்பாண்டி நாட்டானேன்னு எதானு சொன்னா கூட நீ அப்படியே உருகி போயிடுவியே. இப்ப என்ன வன் நெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலில். ஆக மொத்தம் இந்த தூக்கம்ங்கிற மாயை, அந்த ஒரு அஜ்ஞான இருள் வந்து நம்ம மேல படிஞ்சுடுத்துன்னா அப்புறமா அதுல இருந்து மீள்றது கஷ்டம். அதுக்கு ஒரு குரு தேவை. இப்ப எல்லாரும் பெண்கள் வந்து எழுப்புறா அப்படிங்கறதுடைய இன்னொரு அர்த்தம் என்னன்னு கேட்டா, நமக்கு இறைவனை பற்றிய உணர்வே கிடையாது, தெரியாது, எப்படி கும்பிடணும்னு தெரியாது. வீட்டுல ஏதோ அப்பா அம்மா விளக்கேத்தி வச்சு கும்பிட சொன்னா கும்பிடுவோம். ஆனால் அந்த இறைவனை உணர்வதற்கு ஒரு குரு தேவை. அவர்தான் அழைச்சிட்டு போய் இவர்தான் நீ இப்படிதான் கும்பிடணுங்கிறத காட்டுறாரு இல்லையா? அதுக்கு உன்னுடைய மனசு கல்லு மாதிரி இருந்தா நடக்காதிரி பொண்ணே. வன்னெஞ்ச பேதையர் போல் வாழா கிடக்காத, என்னே துயில் இந்த தூக்கத்தை விட்டு மொழி எழுந்திரு, எங்களோடு வா, எங்களோட சேர்ந்து. என்னானை எனக்கு உகந்தவனே, என் அரையன் எனக்கு அரசன், என்னானை என்ன அரையன் இன்னமுது என்றெல்லோமும் அவன் இனியவன், தேன் போன்றவன், பாகு போன்றவன். அப்பேற்பட்ட அமிர்தம் போன்ற அந்த ஈசனை கும்பிடுவதற்காகவாவது எழுந்து வா, எழுந்து வா, போரு நீ தூங்கினது, நல்ல பரிசு உனக்கு இருக்கு, நீ எழுந்து வா, இதை விட பெரிய பரிசு காத்திருக்கிறது எங்க? திருவண்ணாமலை கோவில்ல வா. அந்த ஜோதி தரிசனத்தை, அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ற பொழுது, அந்த ஈசனை தரிசனம் பண்ற பொழுதுதான் உனக்கு உன்னுடைய பிறவியின் முக்கியத்துவம் புரியும் பெண்ணே அப்படின்னு தட்டி எழுப்புற பாட்டு இது. அடுத்து 8ஆம் நாள் பாட்டை நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.